வணக்கம், இது நம்ம RG family kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைலில் பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. எப்போவுமே ஒரே மாதிரி பிரியாணி பண்ணாமல் இந்த மாதிரி வெள்ளை பிரியாணி பண்ணி பாருங்கள். அதுவும் கொங்கு நாடு ஸ்டைலில் இந்த வெள்ளை பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிரியாணி வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த மட்டன் வெள்ளை பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொங்கு நாடு வெள்ளை பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஸோ அந்த பிரியாணி பண்ணுறதுக்காக நான் 1/2 kg mutton எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டனில் வந்து நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்து இந்த மட்டனை வந்து இந்த மசாலாஸில் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். அதுக்காக இப்போ மசாலாஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஏன்னா வேறு இதில் எந்த மசாலா பொடியும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா தான் காரத்துக்கு. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பட்டை, 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 1 ஸ்பூன் அளவு சோம்பு, 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தனியாக நீங்கள் அரைச்சி எடுத்து வைக்கல அப்படின்னா இஞ்சி பூண்டையும் இதிலேயே சேர்த்து கூட நம்ம மைய அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நல்லா எந்த அளவு நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கணும், இந்த அளவு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த மட்டனில் நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த மசாலா பேஸ்ட்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து அப்படியே இந்த மட்டனில் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த மட்டன் பீசஸ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இதை வந்து நல்லா மேக்ரேட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மசாலாஸ் எல்லாமே மட்டனில் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். அப்போ தான் இந்த மட்டனில் வந்துட்டு இந்த மசாலாலாம் இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சுக்கிறேன், ஏன்னா எனக்கு டைம் பத்தாது. இது அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும்.
நான் வந்து இந்த வெள்ளை பிரியாணி பண்ணுறதுக்கு ஜீரக சம்பா ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். அதாவது 1/2 kg மட்டனுக்கு 1/2 kg rice எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை பிரியாணிக்கு இந்த ஜீரக சம்பா ரைஸ் தாங்க நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல ஒரு டேஸ்ட்டுமே கொடுக்கும். இப்போ இதை வந்து அரிசியை வந்துட்டு ஒரு மணி நேரம் போல் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்குமே இந்த பிரியாணி ரைஸ் ஊறுறதுக்கும் டைம் வந்து சரியாக இருக்கும். இப்போ இதை 1 hour போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்துட்டு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது தண்ணி ஊற்றி வைங்க. ஏன்னா இந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். இப்போ இது ஒரு 1 hour போல் நல்லா ஊறட்டும். இந்த வெள்ளை பிரியாணி வந்து நம்ம குக்கரில் தாங்க பண்ண போகிறோம். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் பிரியாணி செட் எல்லாமே சேர்த்துருவோம். கீரி வச்சுருக்க 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவு எல்லாமே 1/2 kgக்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இந்த கொங்கு நாடு வெள்ளை பிரியாணிக்கு தக்காளி வந்து நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மட்டன் ஊறுறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். மற்றபடி பிரியாணி வந்து ஒரு 15 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுவும் குக்கர்லேயே பண்ணுறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே பண்ணிடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆயிலே இந்த புதினா கொத்தமல்லி ரெண்டும் வதங்கும் போது பிரியாணி வந்து நல்லா ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மட்டன் வந்து நல்லா 1/2 an hour ஊற வச்சாச்சு. இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், புதினா கொத்தமல்லி எல்லாம் சூப்பராகவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த இந்த மட்டன் பீசஸ் இதில் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பையும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா குக் ஆகட்டும். இப்போது பிரியாணி செய்ய தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து 1.5 சிண்டு அளவு நான் வந்து அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு 2.5 சிண்டு அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அரிசி ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, மொத்தமாக 2.5 சிண்டு அளவு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது 1.5க்கு 2.5. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், 4 விசில் விட்டாச்சு. தம்மும் நல்லா இறங்கிடுச்சு. இப்போது குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், மட்டன் பீசஸ்லாம் சூப்பராகவே வெந்துருச்சு. பாருங்கள், மட்டன் பீசஸ்லாம் சூப்பராகவே வெந்துருச்சுங்க. நீங்கள் எந்த மாதிரி மட்டன் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்த ஜீரக சம்பா ரைஸை வந்து சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ அது வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம உப்பு பார்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு பார்த்துக்கலாம். நான் வந்து உப்பு பார்த்துட்டேன், எனக்கு வந்து சரியாக இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தக்காளி சேர்க்கல இல்லைங்களா, புளிப்புக்கு வந்து லெமன் ஜூஸ் தான். அதனால ஒரு சின்ன லெமனாக எடுத்து நான் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்த உடனே மூடி போட்டு மூட வேண்டாம். இப்போ இது வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தம்மிலேயே ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிரும்.
பாருங்கள், தம்மெல்லாம் சூப்பராகவே இறங்கிடுச்சு. பிரியாணியும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், மட்டன் பீசஸ்லாம் சூப்பராகவே வெந்து பிரியாணியும் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான கொங்கு நாடு ஸ்டைல் மட்டன் வெள்ளை பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியான ஒரு சிம்பிளான பிரியாணி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.